இப்போ பொது தொகுதியில உங்க கட்சியில தலித் நிப்பாட்டல, வன்னியரையும் இஸ்லாமியரையும் நிப்பாட்டி இருக்கீங்க, ஓகேவா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனா பாமக பொது தொகுதியில, ஏன்னா நான் பாமக கிடையாது, பாமக பொது தொகுதியில தலித் நிப்பாட்டி மத்திய அமைச்சராகி இருக்கு.
எந்த தொகுதி?
திருச்சி தொகுதியில தலித் ஏழுமலைய நிப்பாட்டி பாமக மத்திய ரயில்வே இணை அமைச்சரா ஆகியிருக்கு.
ஆ ஆ இது சிதம்பரத்தில் தலித் ஏழுமலை நிற்கல.
சிதம்பரத்துல இல்ல, திருச்சியில நின்னு ஆக்குனாங்கன்ற நானு.
இல்லை இல்லை தனி அது இவர் வந்து அங்கே நிற்கல தலித் ஏழுமலை.
அந்த யாரு அது எனக்கு அதான் சொல்றேனே, தலித் ஏழுமலை பொது தொகுதியிலேயே கண்டெஸ்ட் பண்ண வச்சிருக்காங்கல்ல.
ஆ
அப்போ ஏன் இப்போ சொல்றேன் நானு, திருமா வந்துட்டு அவர் கம்ஃபர்டபுளா ஜெயிக்கிற இடத்துல நிக்கட்டும். ஓகே, திருமா வந்துட்டு அவர் அந்த கட்சியோட லீடர், அந்த கட்சியோட லீடர்னால ஏதோ ஒரு இடத்துல ஜெயிக்கணுன்றக்காக எந்த இடத்துல அவர் வலுவா நின்று ஜெயிக்க முடியுமோ அவர் ஜெயிக்கட்டும். உங்க மக்களுக்கு அவர் என்னெல்லாம் அதிகாரம் இந்த திமுக ஆட்சியில வந்ததுக்கு அப்புறம் வாங்கி கொடுத்திருக்காரு, லிஸ்ட் அவுட் பண்ணுங்க.
ஆ
இப்போ பாஜக வந்துட்டு தலித் மக்களுக்கு எதிரான கட்சின்னு எல்லாருமே சொல்லும் பொழுது நான் சொல்றேன், பாஜக அருந்ததியர் சமுதாயத்தை சேர்ந்த எல்முருகன் அவரை மத்திய அமைச்சராகி இருக்கு. தமிழ்நாடு
மத்திய அமைச்சராக அவர் ஒருத்தர் தானே ஆக்கியிருக்குது. அந்த மக்களுக்கு எதுவும் பண்ணல, அந்த மக்களுக்கு என்ன பண்ணிருக்கு?
ஒரே நிமிஷம் இருங்க. அப்போ திரும்ப உங்களுக்கு என்ன ரெப்ரசன்டேட்டிவ் இப்பதான் நாங்க கொண்டு வரோம்.
ஆ திருமா நான் சொல்லிட்டா?
ஏன்னா இது நாள் வரைக்கும் சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில ஓட்டே போட முடியாம குடிசையை கொளுத்துவாங்க.
ம் ஓகே.
அது நின்று இருக்குது.
ம் ம் ம்
ஏன்னா அது அங்க திருப்பி அடிச்சதுனால நின்று இருக்குது. அது திரும்ப வருகைக்கு பிறகு.
ஓகே, அடுத்து. ஓகே, திருமா வருகைக்கு முன்னாடியே பூவையார் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
புரியுதா? ஆ
பூவையார் அப்போது
பூவாயார் எங்க அங்க போய் சிதம்பரத்தில் ஆரம்பிச்சாரா கட்சி?
அங்க பண்ணல, அதாவது அதான் சொல்றேனே, பூவையார் வந்துட்டு இப்ப நார்த்தன் ஏரியால ஆரம்பிச்சிருக்காரு.
ஆ
இவர் அதாவது நார்த்லயே சவுத்துல ஆரம்பிச்சவர் தான் திரும்ப. அப்போ ஒவ்வொரு பகுதியும் ஒரு தலைவர் இருந்திருக்காங்க. அதே போல நீங்க இதே மாதிரி எடுத்துக்கிட்டீங்கன்னா இரட்டைமலை சீனிவாசன் வந்துட்டு மாகாண பிரதிநிதியாவே இருந்திருக்கிறாரு. அதை எடுத்து
ரெட்டமலை சீனிவாசன் வரலாறு யார் வெளில எடுத்துட்டு வந்தாங்க தெரியுமா உனக்கு?
யார் எடுத்துட்டு வந்தா?
இல்ல யார் எடுத்துட்டு வந்தாங்கன்னு தெரியுமாங்கிறேன்.
யார் எடுத்துட்டு வந்தா சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன், சொல்லுங்க.
அவர் கல்லறை எங்க இருக்குன்னு தெரியுமா?
இருங்க, அவர் கல்லறையில அவங்க பேத்தி அவர் பேரை எடுத்ததுக்கு சொல்றேன்.
தம்பி தம்பி நான் சொல்றதை ஃபர்ஸ்ட் கேளு.
ம் ம் ம்
அவங்க கல்லறை எங்க இருக்குன்னு தெரியுமா உனக்கு?
சென்னை சரௌண்டிங்ல இருக்கு. எக்ஸாக்டா தெரியல எனக்கு,
சென்னை சரௌண்டிங்ல இருக்கு. ஆனா எங்க இருக்குன்னு தெரியாது உனக்கு.
எக்ஸாக்டா தெரியல, எக்ஸாக்டா தெரியல.
அவங்க ஊர் எங்க இருக்குன்னு தெரியுமா?
சொல்லுங்க, தெரிஞ்சு. அவர் ஊர் வந்துட்டு உங்க டிஸ்ட்ரிக்ட் தான், செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் தான்.
ஆ கோழியாலைங்கிற ஊரு.
அதான் செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் தான், சொல்லுங்க.
அதான் செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட்ல கோழியாலைங்கிற ஊரு.
ம் ஓகே.
ஓட்டேரியில ஒரு கல்லறை.
ம் யாரு?
இதெல்லாம் தேடி எடுத்தது யாரு தெரியுமா? திருமா.
இல்ல, ஒரே நிமிஷம் இருங்க.
வரலாறு தெரியாம பேசாத.
இல்ல இல்ல இல்ல, சாரி சாரி, இது வந்துட்டு திருமா கிடையாது, திருமா கிடையாது, திருமா கிடையாது.
இல்ல வரலாறு தெரியாம பேசாத. என்ன அவர் முதல் முதல்ல போய் அங்க கல்லறையை தேடி எடுத்து கவுத்து கடந்த கல்வெட்டை நிமித்தி போட்டு பார்த்து அதுக்கப்புறம் அங்க மண்டபம் கட்டுனது.
அப்போ அவங்க பேட்டி இப்போதைக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. அப்போ அவங்க பேத்தி சொல்றது பொய். அப்போ திருமா சொல்றது உண்மை, அவங்க பேத்தி சொல்றது பொய்.
என்ன அதுக்கப்புறம் சோழியாலயத்துல போயிட்டு அங்க வந்துட்டு அவர் நினைவா வந்துட்டு மணிமண்டபம் கட்டுனது.
சரி, அப்ப கூட இப்போ நான் கேக்குறேனே, பாஜக தலித் மக்களுக்கு எதிரான கட்சி நீங்களா சொல்றீங்களா?
என்ன இந்த வரலாறுலாம் தெரியாம பேசாத தம்பி.
எப்படி பாஜக தலித் மக்களுக்கு எதிரான கட்சி?
இல்ல அதான் எது பிஜேபியா?
ஆ,
பிஜேபி வந்துட்டு தலித்துகளுக்கு வந்துட்டு இதுல உத்தரப்பிரதேசத்துல வந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு?
என்ன பண்ணிட்டு இருக்காங்க, என்ன பண்றாங்க சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன்.
ஒரு பிஜேபி எம்எல்ஏ வந்துட்டு ஒரு பொண்ணை கற்பழிச்சு கழுத்து எலும்பை உடைச்சி கற்பழிச்சு கொன்னு நாக்க அறுத்து அதுக்கெல்லாம் வந்துட்டு தீர்ப்பு வாங்கி கொடுத்துட்டாங்களா?
ம். பேரு? அந்த எம்எல்ஏ பேரு? அந்த எம்எல்ஏ பேரு?
ஐயோ நம்ம கட்சிக்காரன் இருந்தாலும் தவறு பண்ணிட்டான், அவனை பிஜேபி காரனா இருந்தாலும் பரவாயில்ல ஜெயில போடுங்க போனாங்க.
ஐயா, அந்த எம்எல்ஏ பேருங்க, அந்த எம்எல்ஏ பேரு தொகுதி சொல்லுங்க. அந்த எம்எல்ஏ பேரு தொகுதி.
எதிர்த்து எதுக்கு போராட்டினாங்க?
ஐயோ அதாங்க அந்த ஆ?
ஆசிபா படுகொலை எங்க நடந்தது? அதுக்கு எத்தனை எம்எல்ஏ வந்து நின்னாங்க ரோட்ல பிஜேபிக்காரன் ஆதரவா?
ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க, நான் பேசி முடிச்சிருட்டா? இப்போ நீங்க ஒரு எம்எல்ஏ பேர் சொன்னீங்கல்ல, பேரே சொல்லல. ஒரு எம்எல்ஏனா அவர் தொகுதி, அவரோட பேரு, எந்த வருஷம் நீங்க சொல்லணும். அது நீங்க சொல்ல கிடையாது. இப்போ நான் ஒன்னு சொல்லிட்டேன் நானு.
என்னத்த சொல்ல கிடையாது. அப்போ உனக்கு அப்போ எதுவுமே அதுல அதெல்லாம் உனக்கு கண்ணுக்கு தெரியாது, அதெல்லாம் நீ வந்துட்டு பார்க்க மாட்ட.
இப்போ ஐயோ நீங்க பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்கன்ற நானு. ஐயோ நீங்க வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில வர்றதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க.
வாட்ஸ்அப் நியூஸ்ல வருதா? ஏன் நியூஸ்ல போட்டு கிழி கிழி கிழிச்சுக்கிறோமா வாட்ஸ்அப் நியூஸ்ல வருதுங்கிற?
வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில எனக்கு தெரியாது. எந்த நியூஸ், எந்த நியூஸ், எந்த நியூஸ், எந்த நியூஸ்,
அப்ப அவ்வளவுதானே? நீ வாட்ஸ்அப் மட்டும் தான் பாக்குறியாப்பா?
எந்த நியூஸ், எந்த நியூஸ்?
இல்ல வாட்ஸ்அப் மட்டும் தான் பாக்குறியா என்ன?
நான் நீங்க வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி பாக்குறீங்கன்ற நான் எந்த நியூஸ், நியூஸ் பேர், நியூஸ் சேனல் பேர் லிங்க் அனுப்புங்க எனக்கு.
என்ன நியூஸ் சேனல் பேரு? அப்ப அதான் நீ வந்து அரசு மொத்தமா நியூஸ்ல வந்து பொதுவா போடுறத நியூஸ் எல்லாம் பார்க்க மாட்டேன் டிவிலாம்.
இப்போ அப்போ எந்த நியூஸ், எந்த நியூஸ், எந்த நியூஸ்க்கு இல்ல.
வாட்ஸ்அப்ல மட்டும் செல்ல வர்றதை வச்சுட்டு இவங்க அதை சொன்னாங்க இவங்க இதை சொன்னாங்கன்னு பேசுவ.
ஏன்னா நடக்காத சம்பவத்தை எப்படிங்க நான் போய் அசியூம் பண்ணி பார்க்க முடியும்?
ஆ
இப்ப சரி, அப்போ இப்போ நான் சொல்றேன். இப்போ காங்கிரஸ் இத்தனை, இப்போ காங்கிரஸ் அதிகமா இந்தியா ஆண்டு இருக்கா, பாஜக இந்தியா அதிக ஆண்டு ஆண்டு இருக்கா? ஹலோ,
ஆ சொல்லுங்க தம்பி.
பாஜக இந்தியாவை அதிக ஆண்டு ஆண்டு இருக்கா, காங்கிரஸ் இந்தியாவை அதிக ஆண்டு ஆண்டு இருக்கா?
அதாவது சித்தாந்தப்படி வந்து அம்பேத்கருடைய கொள்கை என்னவோ அதை தான் நாங்க போய் பேச முடியும்.
சொல்லுங்க.
என்ன அது அது அவர் வந்து இந்துவா பிறந்தா இந்துவா சாக மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
ஒரே நிமிஷம் இருங்க, அம்பேத்கர் கொள்கை தான் சொல்றேன் நானு.
அதுல உள்ள தவறுகள் எல்லாம் சுட்டி காட்டிட்டு இருக்காரு.
ஓகே ஓகே, அவர் புத்தம் சரணம் கச்சாமின்னு போயிட்டாரு.
என்ன அதை பத்தி தான் நாங்க பேச முடியும். அது அவர் வழியில தான் நாங்க நடக்க முடியும்.
நானும் புத்தம் சரணம் கச்சாமி நானும் சொல்லுவேன் நானு.
புரியுதா?
ஓகேங்களா? புத்தம் சரணம் கச்சாமி நானும் சொல்றேன் நானு. ஏன்னா புத்த மதமே இந்து மதத்துக்குள்ளதான் இருக்கு.
யார் சொன்னது?
ஓகே ஓகே
புத்த மதத்தை இந்து மதத்துக்குள்ள கொண்டு வந்திருப்பாங்க. ஆனா புத்த மதத்துக்கு இருந்தது அது. புத்த மதத்துல இந்து மதத்துல இருந்து அவரு ஏன் இந்து புத்த மதத்துல போய் சேர்றாரு?
ஓகேங்களா? ஏன்னா புத்த மதம் தோன்றது இந்துஸ்தானத்துல இருந்துதான். ஓகேங்களா? அவர் ஏன் கிறிஸ்தவத்துக்கோ இஸ்லாத்துக்கோ போகல? அவர் இஸ்லாத்தை பத்தி
அங்கெல்லாம் சாதியம் இருக்குங்கிறதுனாலதான் சாதியத்தை தவிர்த்து புத்த மதத்துக்கு போனாரு.
ஓகே, அதனாலதான் அவர் ஏன், ஒரே நிமிஷம், ஏன்னா அதனாலதான் அவர் கிறிஸ்தவத்துக்கோ இஸ்லாத்துக்கோ போக கிடையாது.
புரியுதா? அப்படி சாதியை தவிர்த்து போகும்போது திரும்பியும் அதே இந்து மதம் சாதியை வச்சிருக்கிற இந்து மதத்துக்கு போவாரு அவரு.
அதே போல இன்னொன்னு விஷயம் சொல்லிடுறேன். இது நீங்க அவர் வந்துட்டு அம்பேத்கர் இருக்கா அப்படிங்கள, அம்பேத்கர் இருக்காருங்கள,
நான் என்ன சொல்றேன்பா, இங்கப்ப தலைவர்கள் வந்து கருத்து தெரிவிக்கிறாங்கன்னா அது கருத்தோட போயிடும். நீ வந்து தேவையில்லாம வந்து இடையில் சொருகிற மாதிரி வந்துட்டு ஒரு வன்மத்தை சொருகுற மாதிரி சொருகிட்டு இருக்காத வீடியோ போட்டு, சரியா?
என்ன வன்மம், என்ன வன்மமா பேசுனேன்?
அது வந்து நல்லது கிடையாது.
என்ன வன்மம், என்ன வன்மம்? இப்ப அதே
ஏன்னா வந்து எல்லாருமே இப்போ எவ்வளவோ தலைவர்கள் இருக்காங்க.
அம்பேத்கர் வந்து, ஐயோ அண்ணா ஒரே நிமிஷம் இருங்க, நான் பேசி முடிச்சிடுறேனே.
அப்போ நான்லாம் வந்துட்டு இப்போ அவங்களெல்லாம் பத்தி பேசுறதே கிடையாது. புரியுதா? யாராவது வாட்ஸ்அப்ல இது மாதிரி போட்டீங்கன்னா போடாதீங்கப்பா, அது இது மாதிரி பண்ணாதீங்க.
பேசுங்கன்ற நான் இப்ப யாரு தப்பு பண்ணாலும் பேசுங்க.
தலைவர்கள் விமர்சனம் பண்றாங்கன்னா அந்த விமர்சனத்தோட போயிடும். இடையில வந்து சாதிய வன்மத்தோட சிலர் வந்து உள்ள பூந்து குத்துறான், குத்தும் போது அது வந்து நம்ம இரு தரப்பு மோதிக்கிற மாதிரி ஆயிடும்.
ஆனா ஒரே நிமிஷம் இருங்க. அதே இப்போ ஒன்னு சொல்லிட்டேங்க, ஒரே நிமிஷம் நான் பேசி முடிச்சிருட்டேன்.
இப்ப நிறைய நாய்ங்க வந்து என்ன பண்ணுதுன்னா, பிட்டாண்டி நாய்ங்க வந்துட்டு இப்போ ராஜீவ்காந்தியை வச்சு இப்படி குத்தி தேவர் சமூகத்துக்கும் இப்போ விடுதலை சிறுத்தைக்கும் அது மாதிரி சாதி முதலாவே உருவாக்கிட்டு இருக்குதுங்க நாய்ங்க.
அண்ணா நீங்க வந்துட்டு தலைவர் தான் பேசணும், தொண்டெல்லாம் பேசக்கூடாதுன்னா அதெல்லாம் கிடையாது. ம். சரி, ஓகே, ரைட்.
என்ன அது வந்து ஒரு பொழுதும் வந்து அது வந்து நல்லது கிடையாது.
இப்ப பேசிட்டீங்களா? நான் பேசி முடிச்சிடுறேன் அண்ணா. நீங்க நான் பேசி முடிச்சிடுறேன்.
அது ஏன்னா மக்கள் பாதிக்கப்பட போறது வந்து ரெண்டு பக்கமும் மக்கள் தான் பாதிக்கப்படுவாங்க, புரியுதா?
அம்பேத்கர் பத்தி பேசி முடிச்சிடுறேன். ஓகே ஓகே ஓகேங்களா? ஓகே, நான் பேசி முடிச்சிட்டா?
அது வந்து முழுக்க முழுக்க வந்து ராஜீவ்காந்தி பத்தி நீ தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். அவங்க வீடு இருக்கிற இடம், ராஜீவ்காந்தி வீடு இருக்கிற இடம் எங்க இருக்குன்னு தெரியுமா?
ஓகே ஓகே. நான்
இன்னொருத்தவங்க வந்து போர்த்தி பண்ண இடம், அதை பத்தி பேசுறியா நீ?
ம். இப்ப ராஜீவ் காந்தி அடிச்சது நியாயமா நியாயம் இல்லையா?
என்ன ராஜீவ்காந்தியை பத்தி பேசுறியா? நான் எல்லா லிஸ்ட்டும் உனக்கு தரேன்.
நான் ராஜீவ் காந்தி நல்லவன் எங்க சொன்னோமா?
அந்த அவங்க வீடு எங்க இருக்குது, அவர் எதனால வந்து பார் கவுன்சில் நீக்கினாங்க, எல்லாம் தரேன், பேசுறியா?
ராஜீவ் காந்தி நல்லவன் சொன்னா அவன் அடிச்சது தப்புன்னு சொல்றேனா? ஒரே நிமிஷம். நான் ராஜீவ் காந்தி நல்லவன் சொன்னா அவன் அடிச்சது தப்புன்னு பேசுறேனா?
இல்லப்பா, அதை பத்தி நான் தாரேன், பேசுறியான்னு. நீ நல்லவனா கெட்டவனா நீ அதை அப்புறம் சொல்லிக்க, நான் தாரேன், பேசுறியா?
பேசுங்க, சீரியஸா பேசுங்க. சீரியஸா எல்லா டீட்டெயில்ஸ் கொடுங்க. ராஜீவ் காந்தி அயோக்கிய பையன் நான் பேசுறேன். டீட்டெயிலா எனக்கு அனுப்புங்க, நான் பேசுறேன். டீட்டெயிலா அனுப்புங்க, பேசிடுறேன்.
அதாவது முழுமையா ஒரு ஆளை பத்தி ஆராய்ஞ்சிட்டு நீ பேச வேணாம்னு சொல்ல.
பாஸ் பாஸ், நான் பேசுனது அவனை அடிச்ச இன்சிடென்ட் பத்தி பேசுனேன்.
என்ன அவன் பார் கவுன்சில்ல வந்துட்டு நீதிபதிக்கே வந்துட்டு இது அமிச்சு லவ் பண்றங்கிறதெல்லாம் அமிச்சு அது வந்து அசிங்கப்பட்டு அவனை வந்துட்டு பார் கவுன்சில் வந்து தடை செஞ்சு அவன் வந்து எங்கேயுமே வேலை பார்க்க கூடாது இந்தியா முழுமையா அவனுக்கு தடை பண்ணியிருக்காங்க.
ம் ம். சரிங்க, அதனால அவனை அடிச்சீங்க. அதனால அவனை அடிச்சீங்க. சரி, அதனாலதான் அவனை அடிச்சீங்களா? அதனாலதான் அவனை அடிச்சீங்களா?
நீ அப்படி இருக்கும் அப்படின்னு அவன் வீடியோ பார்த்திருக்கியா? தெளிவா நீ நல்லவனா இருந்தா உட்காந்து அழகா அந்த வீடியோ பாரு.
பாஸ், எனக்கு தலை வலிக்குது. அண்ணா ஒரே நிமிஷம் அண்ணா. ஒரே நிமிஷம், நான் பேசி.
அவன் எவ்வளவு அழகா அந்த வண்டி வருது, வண்டி வர்றது மூவ் ஆகுறத பார்த்துட்டு உள்ள வந்து நிறுத்துறான்.
சரி, அது கோர்ட்ல கேஸ் போயிட்டு இருக்குண்ணா. சரி, அதாவது கோர்ட்ல கேஸ் போயிட்டு இருக்கு.
நிறுத்திட்டு தான் அவன் திரும்புறான்.
கோர்ட்ல என்ன நேத்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்டாங்கன்னு பாருங்க.
முன்னாடி ஒருத்தன் கையை வேற காட்டுறான் வீடியோ எடுன்னு, கருப்பு சட்டை போட்டிருக்கவன்ட்டு. அதை பாத்தியா?
அப்ப அண்ணா, ஒரே ஒன்னு சொல்லிட்டா நான் பேசி முடிச்சிடுறேன்.
அதை பாத்தீங்களா? நீங்க இல்ல, நீங்க நியாயமா பேசுறீங்க நீங்க தானே. அதை பாத்தீங்களா?
நான் நியாயமா இப்போ நான் நியாயம் தான். இன்னொன்னு பேசி முடிச்சிடுறேன்.
அந்த வீடியோ எல்லாம் பாத்தீங்களா?
அம்பேத்கரை பத்தி சொன்னீங்கல்ல, அம்பேத்கரை ஒரே நிமிஷம் பாக்குறேன்.
இல்ல தம்பி, அந்த வீடியோ எல்லாம் பாத்தீங்களா? பாத்தீங்களா?
ஒரே நிமிஷம் நான் பேசி முடிச்சிடுறேன்.
ஏதாவது ஜோரா கேட்கும் போது அப்படியே தாவறீங்க பாரு.
அண்ணா நீங்க தான் ஸ்கிப் பண்ணிட்டு டாபிக் ஸ்கிப் பண்றீங்க.
நான் அந்த வீடியோ பாத்தீங்களா? தெளிவா காட்டுறான். அவன் வந்து வண்டியை பாக்குறான், வண்டியை திரும்பி பாக்குறான்.
அண்ணா நீங்க டாபிக்க ஸ்கிப் பண்றீங்க.
ஒரு லேடி கையை காட்டுறாங்க வண்டிக்கு, காருக்கு. அந்த லேடிக்கு அடுத்தது இவன் அப்படி திரும்பி வண்டியை மூவ் ஆகுறத பார்த்துட்டு உள்ள வாரம் வந்து அப்படியே நிறுத்துறான்.
ம். ஓகே, பிளான் பண்ணி ராஜீவ் காந்தி பண்ணிட்டாரு.
போகல, முன்னாடி காட்டுறாங்க கேமராவை, ஃப்ரீயா இருக்குது ரோடு. ஆனா அந்தாண்ட இருந்து ரோட்ல ஒருத்தன் இந்தாண்ட கிராஸ் பண்ணி வரான், கருப்பு சட்டை போட்டு அவன்கிட்ட கையை காட்டுறான், அப்படியே வீடியோ எடுன்னு.
ஓகே, ராஜீவ் காந்தி பிளான் பண்ணி பண்ணிட்டாரு, கரெக்டா? ஐயோ பிளீஸ், ஐயோ அண்ணா ராஜீவ், சரி, okay okay okay.
அவன் வீடியோ எடுக்கிறான். எடுத்த 10 நிமிஷத்துல பாலிமருக்கு போகுது, 20 நிமிஷத்துல அண்ணாமலைக்கு போகுது.
Rajiv Gandhi plan பண்ணி திட்டமிட்டு பண்ணிட்டாரு, கரெக்டா?
அண்ணாமலை உடனே ட்விட்டர்ல போடுறாரு. அப்ப அதெல்லாம் எப்படி நடந்துச்சு? இதெல்லாம் பிஜேபியுடைய ஒரு மறைமுக அஜெண்டான்னு வச்சுக்கலாமா?
ஓகே, இப்போ அண்ணா இது பிளான் கரெக்டா? மறைமுகம்ல நேரடி வேலையே வச்சுக்கோங்க. மறைமுகம்ல நேரடி வேலையே. அப்ப அந்த ராஜீவ் காந்தி உங்க ஆளுங்களை அடிச்சது கரெக்ட்.
அப்போ இதுதான் பிஜேபியோட வேலையா?
சரி, ஓகே. இது வந்துட்டு அப்பா எனக்கு தலைவலிக்குதுப்பா.
இப்படி வந்து ஒரு சமுதாயத்துக்கும் இன்னொரு சமுதாயத்துக்கும் ஒரு மோதலை உருவாக்கி அதுல குளிர்காங்கிறதும் பிஜேபியோட வேலையா? மக்களை செய்யற மாதிரி.
ஒரே நிமிஷம், நான் பேசி முடிச்சு ஒன் பை ஒன்னா நான் பேசி முடிச்சிடுறேன். இப்ப நீங்க அம்பேத்கர் பத்தி சொன்னீங்கல்ல, அம்பேத்கர் திராவிடத்தை பத்தி என்ன சொன்னாருன்னு பாத்துக்கோங்க, இந்து மதத்தை பத்தி என்ன சொன்னாருன்னு நீங்க கேட்டீங்கல்ல.
திராவிடர்கள் தான் நாகர்கள், நாகர்கள் தான் திராவிடர்கள் சொல்லியிருக்காரு தெரியுமா?
ஆனா ஐயோ, ஆரியன் திராவிடன் ஒரு மித்திரே சொல்லிட்டா அப்படி.
தெரியுமா?
அவர் இன்னைக்கு நாகர் இதெல்லாம் அவர் சொல்லவே கிடையாது.
இல்ல இல்ல, இது தெரியுமா என்ன?
அப்ப அவர் சொல்லவே கிடையாது.
யார் சொல்றது? புத்தர் சொன்னாரா?
என்னது
என்ன சொன்னார் புத்தர்?
புத்தர் சொல்லிங்க, அம்பேத்கருங்க. அம்பேத்கர் ஆரிய ம்
அம்பேத்கர் வந்துட்டு திராவிடர்கள் தான் நாகர்கள், நாகர்கள் தான் திராவிடர்கள், அவர்கள் தமிழர்கள், அதாவது இந்தியா முழுவதும் அவங்க வாழ்ந்திருக்காங்க சொல்லியிருக்காரு, தெரியுமா?
ம் ம் ஓகே, அதை நான் ஏத்துக்க. ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க. ஆரியமும் திராவிடமும் பொய்ன்னு சொன்னாரா இல்லையா?
தம்பி சும்மா அந்த அவதூறு எவனாவது சொல்லியிருப்பான், இல்ல எவனாவது எழுதின புக்கை பார்த்துலாம் பேசக்கூடாது.
சொன்னாரா இல்லையா? அப்போ ஓகே ஓகே ஓகே.
அவரோட புக்கை படிச்சிருக்கீங்களா?
அதே மாதிரி 1952 எலெக்ஷன்ல அம்பேத்கரை தோற்கடிச்சது காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சி, அது தெரியுமா?
இல்ல அவரோட புக்கை படிச்சிருக்கீங்களா? இல்லப்பா, அதான் ஏதோ ஒரு நாய் எழுதுது, ஏதோ ஒரு நாய் போடுதுங்கிறதெல்லாம் சொல்லாதீங்க.
ஓகே, அப்ப 1952 எலெக்ஷன்ல அம்பேத்கரை தோற்கடிச்சது காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சி கிடையாது.
அவரோட புக்கை படிச்சிருக்கீங்களா? எப்பா நான் அதெல்லாம் சொல்லப்பா, அவரோட புக்கை நீங்க படிச்சிருக்கீங்களா?
அது மோடி எதை சொல்றாங்களே அதே மாதிரி நானும் சொல்றேன். அம்பேத்கரோட எந்த புக்கு? அம்பேத்கரோட எந்த புக்கு?
யோ, அப்ப எதையுமே நீ யாரையுமே புரட்டி பாக்குறது இல்ல, எதையுமே நீ படிக்கிறது இல்ல, அப்ப அவதூறா மட்டும் பேசிட்டு இருக்கியா?
ஐயோ, அம்பேத்கர் ஒரு புக்கா எழுதியிருக்கிறாரு. எந்த புக்குன்னு தானே கேக்குறேன் நானு. எந்த புக்குன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு. ஐயோ, எனக்கு ப்ளீஸ், எனக்கு கதை சொல்றேனே. இப்ப அதே சொல்றேனே.
இல்ல அவரு நாகர்கள் திராவிடர்கள், திராவிடர்கள் நாகர்கள் சொல்லிருக்காரு, அது தெரியுமா உனக்கு?
இப்போ அவர் திராவிடத்தை பத்தி என்ன சொல்றாரு? அவர் அப்படிலாம் சொல்லவே கிடையாது.
யார் சொல்லவே இல்ல?
நீங்க அந்த புக் எடுத்து அனுப்புங்க, நான் பாக்குறேன். எனக்கு புக், எனக்கு சரி எடுத்து அனுப்புங்க, நான் பாக்குறேன்ட்டேன்.
எப்பா அதான் அதுதான் சொல்றேன். நீ வந்து அரசியல்ல வளரணும்னா வளரு, வேணான்னு சொல்ல.
ஓகே ஓகே, எந்த புக்கு?
எல்லா ஒரு புக்கையும் வாங்கி, அதாவது மண்டையில வந்துட்டு அந்த கருவத்தோட ஒருத்தர் வந்து வன்மத்தோட பார்த்து இது பண்ணாத.
புக்கு பேரு? சரி சரி, ஓகே.
எல்லா புக்கையும் வாங்கி உட்காந்து நல்லா படிச்சு தரவா இது பண்ணு.
அடுத்த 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 லைன் ஒன்று சொல்லிடுறேன். அடுத்த லைன் ஒன்று சொல்லிடுறேன்.
நீ அரசியல்ல பெரிய ஆளாகு, நல்லது.
அடுத்த லைன் ஒன்று சொல்லிடுறேன். அண்ணா, ஒரு இப்போ நான் பேசி முடிச்சிடுறேன் அண்ணா.
என்ன உன்னால முடிஞ்ச அளவுக்கு நீ மக்களுக்கு நல்லது பண்ணு, வேணான்னு சொல்ல.
நீ ஐயோ, இப்போ நான் சொல்றேன் நானு. அம்பேத்கர் வந்து அம்பேத்கர் 1952 எலெக்ஷன்ல யார் தோக்கடிச்சா?
ஆனா இந்த வீடியோ போட்டு, அதாவது நீ போடுற வீடியோ எப்படி இருக்குன்னா, இன்னொருத்தனை வந்துட்டு எழுந்துடுறா, ஏன் சும்மா உட்காந்துருக்குற, போய் அவனை குத்து, நீங்க ரெண்டு பேரும் மோதிங்க, நான் வந்து உட்காந்துட்டு நான் குளிர் காயிறேன், நான் வேடிக்கை மட்டும் பாக்குறேன், நீங்க மோதிங்க.
ம் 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 ஓகே, பேசிட்டீங்களா? நான் டயர்டா இருக்குண்ணா, சீரியஸா டயர்டா இருக்குண்ணா. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், நான் பேசி முடிச்சிடறேன்.
என்ன அந்த வேலையை தயவு செய்து செய்யாது, புரியுதா?
1950 நான் செய்வேன். ஒரே நிமிஷம் இருங்களேன். ஓகே, ஒரே நிமிஷம் இருங்க. 1952 எலெக்ஷன்ல அம்பேத்கரை தோக்கடிச்சது எந்த ரெண்டு கட்சின்னு ஒரு நிமிஷம் பாத்துக்கோங்க.
யோ தோக்கடிச்சாங்களா? சட்டத்தை எழுதும் போது ஒரு நாய் கூட இல்ல, 9 பேர் போட்ட குழுல எல்லா நாயும் ஓடிடுச்சு.
பஸ் பஸ் பஸ், சட்டத்தை ஏற்றுனது அம்பேத்கரோட அதுக்கு டிராப்டிங் கமிட்டியோட சேர்மன் அவரு.
என்ன கடைசி வரைக்கும் இவர் தான் எழுதினாரு. ரெண்டு கை, ஒரு கை ரைட்டு கை வந்துட்டு விளங்காம போய் லெப்ட் கையில இது பண்ணி எழுதினாரு.
அவர் டிராப்டிங் கமிட்டியோட சேர்மனுங்க.
அதுக்காக இந்த சமுதாயத்துக்கு எல்லாம் கொடுத்துட்டானா?
புரியல புரியல.
சட்டத்தை 9 பேர் கொண்ட வரை குழு போட்டு 9 பேர் இருந்தாங்க.
ம் அது டிராப்டிங் கமிட்டியோட சேர்மன் தான் அம்பேத்கர்.
என்ன இல்ல எல்லா நாயும் ஓடிடுச்சு, எந்த நாயும் இல்ல.
ஓகேவா? ம். ஓ, எல்லாரும் ஓடிட்டாங்களா?
ஆனா அவரு எழுதி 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 ரைட் கை விளங்காம போய் லெப்ட் கையில எழுதி பழகி எழுதி முடிச்சாரு.
எல்லாரும் ஓடிட்டாங்க. ஆமா, சரி, ஓகே. இதெல்லாம் எனக்கு தெரியல, இந்த கதைலாம் எனக்கு தெரியல.
அதுக்காக இந்த சமுதாயத்துக்காக வந்துட்டு எல்லாமே கிடைச்சிச்சா என்ன?
சரி சரி, ஓகே. நாங்க அம்பேத்கர் மதிக்காம இல்ல.
இல்ல எல்லாமே கிடைச்சிச்சாங்கிறேன்.
அம்பேத்கருக்கு ஒரே நிமிஷம் இருங்க. அதே மாதிரி இப்ப அதே மாதிரி தலித், இப்ப அடுத்து அம்பேத்கரை பத்தி நான் சொல்லிட்டேன்னா ஒரே நிமிஷம் இருங்க.
அவர் அவ்வளவு பெரிய தலைவர் தான், நாட்டுக்காக பாடுபட்டாரு தான், எல்லாம் பண்ணாரு, எல்லாம் கிடைச்சிச்சா?
அடுத்து நான் ஒண்ணு சொல்றேன். மோடி இப்போ காங்கிரஸ் தான் இந்தியாவை அதிக ஆண்டு ஆட்சி செஞ்சிருக்கு. காங்கிரஸ்.
நீ வந்து கொஞ்ச நாள்ல கற்பழிப்பும் கொள்ளையும் தான் அதிகம் வட மாநிலத்துலாம்.
அப்ப லிஸ்ட் எடுத்து பப்ளிக்கா இந்தந்த
என்ன நீ தெரியாம பேசிட்டு இருக்கிற நீ இன்னும் அதிக காங்கிரஸ் ஆண்டுதா பிஜேபி ஆண்டுதா, காங்கிரஸ் ஆண்டுதா பிஜேபி ஆண்டுதான்னு.
சரி,
ஒரு நீதிபதிய KR Narayanan வரலாறு போட்டு படி.
தமிழ்நாட்டுல போன வருஷம் மட்டும்
என்ன ஒரு நீதிபதி தலித்த அவன் வந்து மேல் பதவிக்கு போக கூடாதுன்னு எவ்வளவோ தடுத்து இது பண்ணாங்க.
சரி, ஓகே ஓகே. ம் ம் ஓகே பாஸ்.
அதுக்கு வந்து சாட்சியா வந்து KR Narayanan தான்.
ஓகே, நீங்க எந்த ஸ்டேட்ல இருக்கீங்க பாஸ்?
புரியுதா?
நீங்க எந்த ஸ்டேட்ல இருக்கீங்க? நீங்க எந்த ஸ்டேட்ல இருக்கீங்க?
KR நாராயணன் உன்னை கேரளாவுக்கு போயிட்டியா? அவர் வந்து யாரு?
நீங்க எந்த ஸ்டேட்ல இருக்கீங்க? நீங்க எந்த ஸ்டேட்ல இருக்கீங்கன்னு சொல்லுங்க. நீங்க எந்த ஸ்டேட்ல இருக்கீங்க
ஸ்டேட்ல இருந்தா அரசியல் எல்லாம் ஒண்ணுதானே?
பாஸ்? நீங்க எந்த ஸ்டேட்ல இருக்கீங்க பாஸ்?
இல்ல தமிழ்நாட்டுல இருந்தா
அதை சொல்லுங்க. நான் சொல்றேன் கேட்க. தமிழ்நாட்டுல லாஸ்ட் இயர் அந்த போலீஸ், இப்போ போலீஸ் வெப்சைட் இருக்கும், தமிழ்நாடு போலீஸ் வெப்சைட் இருக்கும். அதுல லாஸ்ட் இயர் மட்டும் 422 ரேப் கேஸ் பதிவாயிருக்கு.
என்ன கேஸு?
ரேப் கேஸ் தமிழ்நாட்டுல மட்டும் 422 ரேப் கேஸ் போன வருஷம் பதிவாயிருக்கு.
ஆ ஆ
அதுக்கு முந்தின வருஷம் 419 கேஸ் பதிவாயிருக்கு தமிழ்நாட்டுல.
ஆ ஆ ஆ
தமிழ்நாட்டுல பாஜக ஆட்சி செய்யுதா?
ஆ
இதுக்கு உங்களால பதில் சொல்ல முடியுமா? நான் சொல்றது பொய்யானா நீங்க தமிழ்நாடு போலீஸ் வெப்சைட்டோட போர்ட்டல்ல போய் பார்க்கலாம்.
ஆ ஆ.
422, அதுக்கு முன்னாடி 419 சம்திங் என்னமோ.
இப்ப தம்பி என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டுல மட்டும்தான் இது நடக்குது, ஆனா மற்ற எங்கேயும் நடக்கிறது இல்ல.
தமிழ்நாட்டுல நடக்கலன்னு சொல்றீங்களா? தமிழ்நாட்டுல 422 ரேப் கேஸ் நடந்திருக்கு.
ஆ
அதே மாதிரி பாஜக இது சொல்றீங்க, ஆல் இந்தியா லெவல்ல அண்ணன் பேசுறாரு, ஏன் தமிழ்நாட்டை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க எனக்கு தெரியும்.
ஆ ஆ ஆ.
ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் வாழ்ற தமிழ்நாடு. ஓகே, எனக்கு
அண்ணன் பேசுறாருன்னா ஆல் இந்தியா லெவல்ல அவர் ஏன் பேசுறாருன்னா எல்லா இடத்துலயும் வந்து.
நான்